அத்த,
என்ன ஐயா?
நம்ம கீழக்கரை தோப்பு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி ஐயா,
வாங்க தம்பி.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கையா, வாங்க.
வாங்க
ம்,
உட்காருங்க. மோகனா
இதோ வரேன்ப்பா.
வாம்மா.
என்னப்பா? வாங்க மாமா.
எப்படி இருக்க மோகனா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன தம்பி சொல்லுங்க.
மோகனா உங்கள் பொண்ணு இல்லை. உங்கள் பொண்ணா இந்த வீட்டில் அவன் நுழைஞ்சதுக்கு காரணமே நாங்கள் தான். அது நாங்கள் போட்ட ட்ராமா.
தம்பி.
தெரியும் சார், உங்களுக்கு இந்த விஷயம் முன்னவே தெரியும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணு யாருன்னும் உங்களுக்கு தெரியும். தேசிகாச்சாரி மாமாவுடைய மூத்த பொண்ணு லக்ஷ்மி தான் உங்கள் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் மோகனா மேலே இவ்வளோ பாசம் காட்டின்னு இருக்கலே, உண்மையிலே நீங்கள் கிரேட் சார். ஆனால் இதுக்கப்புறமும் மோகனா இங்கே வேஷம் போட்டுன்னு இருக்கிறது சரியில்லை, அதனால தான் சொல்கிறேன்.
ஆமாப்பா, இத்தனை நாளா உங்களை ஏமாத்தினதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க.
அம்மா மோகனா, நீ எந்த தப்பும் பண்ணலையம்மா. நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நீங்க எல்லாரும் எங்களுக்கு நல்லது தானே செஞ்சிருக்கீங்க.
ஆமாம் தம்பி, நீங்களும் மோகனாவும் வருத்தப்படவோ மன்னிப்பு கேட்கவோ தேவையில்லை. கோவிந்தங்கிட்ட எங்கள் சொத்தெல்லாம் நாங்கள் இழந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கோதை மோகனா அவங்க அனுப்பியிருக்கு. நீங்கள் ரெண்டு பேருமே நல்ல நோக்கத்தில் தானே அங்கே வந்திருக்கீங்க. நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஐயோ, என்ன சார் இது, பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு எங்களை மன்னிச்சு நீங்கள் பெரிய மனுஷன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இப்போ எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சந்தோஷமாக நான் மோகனை இங்கேருந்து கூட்டின்னு போவேன்.
தம்பி, என்ன சொல்றீங்க? மோகனாவை கூட்டிட்டு போறீங்களா?
ஆமாம் பாட்டி,
தம்பி சொல்கிறோன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மோகனாவும் எங்கள் பொண்ணு தான், அது எங்கள் வீட்டிலே இருக்கட்டும். உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தையும் நாங்கள் ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறோம்.
உங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். ஆனால் மோகனாவுடைய அம்மா பாவம், இது வரைக்கும் மோகனாவை பிரிஞ்சு அவங்க இருந்ததே இல்லை. இதுதான் முதல் தடவையாக இவ்வளவு நாள் மோகனாவை பிரிஞ்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்கப்பா, நாங்க எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு. உங்களுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமும் நாங்க இங்க இருக்கிறது சரியில்லை. பாதியில வந்தனா பாதியில போறதா முறை.
ஆமா அங்கிள்.
வாமா கோதை.
பாட்டி, இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு?
என் உடம்பையும் மனசையும் தான் நீ சரி பண்ணிட்டேம்மா.
கோதை, மோகன் அவனை அழைச்சிட்டு போகலான்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்கு சாரும் பாட்டியும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
பாதியில வந்தனா பாதியில போறதுதான் முறைன்னு மோகனை ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறச்சியே நான் அதை புரிஞ்சுட்டேன் வாசு. அங்கிள், மோகனாவை இங்க இருக்க சொல்றதுல உங்களோட பெருந்தன்மை தெரியறது. ஆனா அவளை அழைச்சிட்டு போறதுதான் எங்களோட கடமை.
இல்லைம்மா, ஒரு பொண்ணை தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பொண்ணுங்க கிடைச்சாங்க. அப்பா பாட்டின்னு வாய் நிறைய கூப்பிட்டு இந்த வீடு நிறைஞ்சு போயிருந்துச்சு. ஆனால் இப்போ பத்மா இல்லை, போயிருச்சு. மோகனாவும் போயிருச்சுன்னா இந்த வீடே இருண்டு போயிடுமா?
என்ன அங்கிள் சொல்றீங்க? பத்மா போயிட்டாளா?
ஆமாம்மா,
பத்மா எடுத்த முடிவு சரியான முடிவுதான். ஆனா இந்த கோவிந்தன் திடீர்னு எங்க போனாரு?
அதுதான் தெரியலம்மா.
போலீஸ் விசாரிக்கிறத தெரிஞ்சுட்டு அவர் எங்கேயோ எஸ்கேப் ஆயிருப்பார்னு நினைக்கிறேன்.
ம், இருக்கலாம். லக்ஷ்மி விஷயத்துல எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைச்சுடுத்து. ஆனா எம்டியும் கண்ணனும் இருக்கிற இடம் தெரியாம பிரச்சனை இழுத்துண்டே போறது. மறுபடியும் நாம இப்போ கோவிந்தன் எங்க போனார்னு கண்டுபிடிக்கணும்.
சார், நான் உங்கள் பேச்சை மீறினேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். மோகனை அழைச்சின்னு நான் கிளம்புறேன்.
சரி தம்பி, அழைச்சிட்டு போங்க. நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இருமா. மாரியாத்தா உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டா. உனக்கு ஒரு அப்பாவும் பாட்டியும் இந்த கிராமத்துல இருக்கோங்கிறத நீ மறந்துடாதம்மா.
ம்,
நல்லா இருமா.
வரேன்ப்பா.
ம்.
கிளம்புறோம் சார்.
ம்
பாட்டி கிளம்புறோம்.
சரிப்பா.
வரேன் பாட்டி.
ஆ
வரேன் பாட்டி.
ஆ.
வரேன் அங்கிள்.
ம்.
விஜயா,
வரேண்ணா. ஏண்ணா
அத்திம்பேர்,
நமஸ்காரம் மாமா.
வணக்கம் மாமா.
எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கல, பெருமாளை சேவிச்சிட்டலா?
பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பலான் இருக்கோம். மோகனாவை தியாகராஜன் சார் ஆத்துக்கு அழிச்சின்னு போகும்போது உங்ககிட்ட சொன்னோம். இப்போ அவளை திரும்பி அழிச்சின்னு போக போறதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ம் ம்
இன்னைக்கே புறப்பட போறேளா?
ஆமா அத்தை,
ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போலாமோன்னோ?
இருக்கணும்னு எங்களுக்கும் ஆசை தான் மாமி. ஆனால் ஆஃபீஸில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. நான் கோதை ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறனால அங்கே எந்த வேலையும் ஓட மாட்டேன்றது.
உங்களெல்லாம் எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பாராட்டுற அளவுக்கு நாங்கள் என்னமாமா பண்ணிட்டோம்?
நீ சொல்கிறது உன் தன்னடக்கத்தை காட்டுது. ஆனால் முன்ன பின்ன பழக்கமில்லாத தியாகராஜனுடைய சொத்து பறிபோயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள்லாம் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கீர்கள், எவ்வளோ பாடுபட்டிருக்கீர்கள், பாராட்டாமல் இருக்க முடியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறேள், கல்யாணமும் பண்ணிக்க போகிறேள். பொதுவாக ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே ஆசைப்படுறதுல சுயநலம்தான் தலை தூக்கி நிற்கும். ஆனால் உங்கள் அன்பில் சுயநலத்தை விட பொது நலம்தான் தலை தூக்கி நிற்குது. இந்த நல்ல குணம் கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட நீடிச்சு இருக்கணும்.
நீங்க எங்களை அளவுக்கு அதிகமா புகழ்றீங்க மாமா, எங்களுக்கு சங்கோச்சமா இருக்கு.
இந்த பாரு மோகனா, எனக்கு யாரையும் முகஸ்துதி பண்ணி பழக்கம் கிடையாது. நான் உங்களை அளவுக்கு மீறி பாராட்டினேன்னா அந்த பாராட்டுதலுக்கெல்லாம் முழு தகுதி உள்ளவர்கள் நீங்கள்னு அர்த்தம். புரிஞ்சுதா?
ம்.
கோதை, தியாகராஜ் என்ன சொன்னார்?
நான் நடந்த விவரங்களை எல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். மோகனாவை ஏன் அவர் பொண்ணா நடிக்க வச்சேங்கிற காரணத்தையும் சொன்னேன். அவரும் உங்களை மாதிரி தான் என்னை ரொம்பவே பாராட்டினார்.
எப்படியோ பெருமாள் அனுகிரகத்துல மோகனா எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வந்துட்டா.
அத்த, மோகனாவை தியாகராஜன் சாரும் பாட்டியும் போகவே விடமாட்டேன்னுட்டா. கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போட்டோன்னு சொன்னா. நான் தான் இவ அம்மா ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்கா, இவ உடனே போகணும்னு சொல்லி அழிச்சின்னு வந்துட்டேன்.
பாத்தியா, எங்களை அளவுக்கு மீறி பாராட்டாதீங்கன்னு சொன்னியே, நீ அந்த அளவுக்கு நல்லபடியாக நடந்திருக்க, அதனால தான் அவளுக்கு ஒன்று பிடிச்சி போச்சு. ஆமாம், இந்த முதல்ல ஒரு பொண்ணு வந்தாளே, அந்த நாராயணன் பொண்ணு, அவ என்னானா?
பத்மா.
ஆ,
அவ ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவ தாத்தா வீட்டுக்கு போயிட்டா.
ஓஹோ, அப்போ அந்த நாராயணன்
அவர்
தான் வேஷம் கலைஞ்ச உடனே அவரும் யாருக்கிட்டையும் சொல்லிக்காம ஓடி போயிட்டார்.
இவப்பா என்ன ஆனார்?
அவரும் தலைமறைவாக தான் இருக்கார். அப்பா விஷயமா போலீஸ் அவரை தேடின்னு இருக்கு. அதுக்காக மருதூர் வரைக்கும் வந்து தியாகராஜன் சார்கிட்ட போலீஸ் விசாரிச்சுட்டு போயிருக்கா. இந்த விஷயமா அவருக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. அதனால மருதூருக்கு அவர் வரதில்லை.
சரி அத்திம்பேர், நாழியாயின்னு இருக்கு, நாங்க புறப்படுறோம்.
சரி. ம் வாசு, உன் நல்ல மனசுக்கு உன் கஷ்டமெல்லாம் சீக்கிரமே தீர்ந்துடும். உங்கள் அப்பாவும் சுகமாக திரும்பி வந்துடுவார் சீக்கிரமே.
பெரியவா வாக்கு பழிச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மாமா.
ம் மோகனா, உலகத்தில் யாருமே கெட்டவாளாக பிறக்கிறது இல்லை.
மாமா,
அப்படியே பிறந்துட்டாலும் வாழ்நாள் முழுவதும் அப்படியே வாழ்ந்துறது இல்லை. ஒரு சமயம் அவள் திருந்தி வாழ்வா. அந்த மாதிரி சந்தர்ப்பம் உங்கள் அப்பாவுக்கு வரும், திருந்திடுவார், கவலைப்படாத.
பெரியவங்க வாழ்த்து நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான் மாமா.
பொதுவாக உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், நமக்கு தெரிஞ்ச உண்மைகளை எந்த காரணத்தை கொண்டும் எப்போதும் நாம் மறைக்கவே கூடாது. அப்படி மறைச்சா அந்த உண்மை ஒரு நாள் தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கும். அப்புறம் எல்லாருக்குமே கஷ்டமாயிரும். அப்படி மறைச்சதுனால நான் பட்ட அவஸ்தைகள் வேதனைகள் எனக்கு தான் தெரியும். என்னுடைய அனுபவம் உங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கட்டும், அவ்வளோதான். போயிட்டு வாங்கோ, நேரம் ஆறுது.
வரோம்
வரேன் மாமா.
வரோம் மாமா.
ஆ,
அத்திம்பேர்.
வாங்கோ.
வரேன் மாமி.
நாராயணா நாராயணா.
வரோம் மாமி.
ம் வாங்கோ.
வரேன் அத்தை.
ஆ.
வாம்மா.
என்னன்னா ட்ரெஸ்ஸ மாத்தலையா?
ஆ
ஆபீஸ் கிளம்பல? என்ன பலமான சிந்தனை?
இல்லை, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரலன்னு அமுதங்கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன்.
என்ன உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ரங்கம், மனசு தான் சரியில்லை.
ஆமா ரங்கம், சுமங்கலி பிரார்த்தனையில் கலந்துக்கிறதுக்கு நான் அருகதை இல்லாதவன்னு கோமலா மாமிகிட்ட நீ சொல்லிட்டு வந்ததும், அந்த மாமி உனக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டதும் என் மனசுக்குள்ள குத்திண்டே இருக்கு.
என்ன அந்த மாமிட்ட அப்படி சொன்னது தப்புங்கிறேளா?
நீ அரைகுறையா அப்படி சொல்லிட்டு வந்தது தான் தப்பு. சுமங்கலி பிரார்த்தனையில் கலந்துக்க எனக்கு அருகதை இல்லைன்னு நீ மொட்டையா சொல்லிட்டு வந்தது அந்த மாமியே குழப்பிடுத்து. காரணத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த மாமி ஓய மாட்டா.
தெரியறதுன்னா எல்லாத்தையும் சொல்லிடலாம் தான் நானும் ஆரம்பிச்சேன். ஆனா ஒரு வரி சொல்றதுக்குள்ள பயமும் வந்துருத்தோ, அதுக்கு தகுந்த மாதிரி யாரோ கதவையும் இடிச்சா. எதையோ எதையோ மழுப்பி சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம், நீ மழுப்பிட்டு வந்துட்ட. ஆனா முழு உண்மை தெரிகிற வரைக்கும் அந்த மாமி உன்னை விட மாட்டாள. புள்ள பூச்சி மாதிரி குடஞ்சி எடுத்துருவாள ரங்கம்.
இது பாருங்கண்ணா, அதனாலதான் இப்பவே அந்த மாமிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமாண்ணா, நம்ம யாரு, நம்ம கல்யாணம் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எல்லா உண்மையும் ஒண்ணு விடாம சொல்லிட போறேன். வாங்க கிளம்புங்க.
நானா? நான் எதுக்கு ரங்கம்?
எதுக்கா? என் கதை மட்டும் இல்லைண்ணா, உங்க கதையும் சேர்ந்ததுதான். வாங்கோ வாங்க போலாம். என்னண்ணா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேள்? அன்னைக்கு அந்த மாமி ஃபோன் பண்ணப்போ உங்களை பார்க்கணும் போல இருக்குன்னு அவ சொன்னதுக்கு நான் வரேன்னு சொன்னேளோ இல்லையோ? வாங்க போலாம்.
ரங்கம், அவசரப்படாத, எதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்.
இதுல யோஜனை பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைண்ணா. இத்தனை வருஷமா ரகசியங்களை மனசுல பூட்டி வச்சுண்டு நம்ம தவிச்சதெல்லாம் போதும்னா. மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சுடலான்னா. அப்புறம் நம்மள மதிக்கிறவா மதிக்கட்டும், மதிக்காதவா போட்டோம்.
ம், அதெல்லாம் சரி ரங்கம், அதுக்கு இன்னைக்கேவா போகணும்? நாளைக்கு போனா போறாதா?
நாளைக்கு நாளைக்குன்னு பல வருஷத்தை கடத்திட்டோம்னா இனிமேலும் தள்ளி போடுறதுல அர்த்தமே இல்ல. வாங்க போலாம்
ம், அதுவும் சரிதான். எல்லாம் நன்மைக்கே. சரி வா போலாம்.
போலாம்.
என்ன ரங்கம், இது எதுக்குன்னு பார்க்குறியா? என் கதையோட ஆரம்பமே இந்த தாலிக்கொடியிலிருந்து தான். அப்போ நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் ஒரே ஆதாரம் இதுதான்.